பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. உலகில் முதன்மையானவர்கள் யார் என்றால் உழவர்களே, உழவனே. பசி உணவு மகேந்திரன். பசி உணவு மகேந்திரன். பேர் வித்தியாசமாக இருக்குது இல்லை? சிந்திங்க. பசி உணவு. ஐயா உங்கள் பாடத்தை கேட்டு கேட்டு இப்போ தாங்க ஐயா பசியை பற்றி சிந்திக்கிறேங்க ஐயா. இதுவரையிலும் எங்களுக்கு யாருமே இப்படி சொல்லிக் கொடுக்கலங்க ஐயா. உண்மையாகவே பசியை நாங்கள் ஒரு வேல்யூபிளாகவே நினைக்கலைங்க ஐயா. உண்மைதாங்க ஐயா. ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்குங்க. ஆனால் அந்த பசி இல்லாமல் உயிர் வாழ முடியலங்க ஐயா. எதை எதையோ எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க ஐயா, இதுதான் எப்போ படைச்சது. ஆனால் நீங்கள் தான் இந்த மார்க்கத்தில் மூணு மார்க்கத்தை கொண்டு வந்தீங்க. பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், உண்மை மார்க்கம். ஆனால் நாங்கள் பக்தி மார்க்கம் ஞான மார்க்கமே உலகத்தில் பெருசுன்னு நினச்சோம். ஆனால் அவங்க கல்வி அட்டன் பண்ண பிறகு தான் ஞானத்தையும் கடந்தது ஒன்று இருக்குது அப்படின்றத நாங்கள் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? உண்மை உண்மை உண்மை. எத்தனை முறை சொல்கிறோம் பார்த்தீங்களா உண்மைன்னு? உண்மை எப்பொழுதும் உண்மையாகவே இருக்கும். ஒரு மனிதர் தன் உடலில் உள்ள உணர்வை உலகத்தில் ஒரு மனிதரும் ஏமாற்றியதில்லை. பார்த்துட்டீங்களா? ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா பார்க்கலாம். யாராவது உலகத்தில் ஒருத்தரும் பண்ண முடியாது. அது இல்லாதல் நீங்கள் பசி உணர்வு இல்லாமல் நீங்கள் பிறக்கவே முடியாது. முதலில் நீங்கள் வளரவும் முடியாது, நீங்கள் வாழவும் முடியாது. ஆனால் இது போல சப்ஜெக்ட்லாம் இப்போ தான் கேட்குறீங்க. பல பேர் இதை கூர்ந்து கவனிக்கிறார்கள். ஓ, இப்படி ஒன்று இருக்குது, இத்தனை ஆண்டு காலம் இது தெரியாமல் போயிடுச்சு. இந்த பிரபஞ்சகம் எப்படியெல்லாம் மனிதர்களை படைக்கிறது கூர்ந்து சிந்திங்கள். புரியுதுங்களா? அந்த கடந்து போனோம். பிறர் அறிவியே பேசக்கூடாது. எங்கிட்டலாம் யாருன்னா பேசுகிறாங்கன்னா கூட கொஞ்சம் யோசனை பண்ணி தான் பேசுவாங்க. ஏன்னா என்ன கேள்வி கேட்பனே தெரியாது. அவ்வளோ கேள்வி கேட்பேன். கேள்வி எப்படி கேட்பேன்? அறிவை சார்ந்து நீ வாழுகிறாயா, உணர்வை சார்ந்து வாழுகிறாயா? நான் அறிவை சார்ந்தும் வாழ்ந்தேன். அறிவை பற்றி பேசும்போது நிறைய பொய்களை சொன்னவன். வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவேன். ஆனால் உண்மையும் சொல்லுவேன், பொய்யும் சொல்லுவேன். நான் அகக்காட்சியை கண்டேன். எப்படி? நான் ஞானம் அடைந்தேன், அகக்காட்சிகளை கண்டேன். எந்த அகக்காட்சிங்க கண்டேன் நான்? என் உடம்பே கேட்குது, டே எந்த அகக்காட்சிடா நீ கண்ட?
என் உடலே என்னை கேள்வி கேட்கிறது, ஏன்டா நீ எவ்வளோ பாடம் எடுத்த, எந்த அகக்காட்சியை நீ கண்ட, உன்னை பெரிய ஆளுன்னு நீ காமிச்சிக்கின, ஆனால் உன்னை அது காப்பாற்றாது. என்னைக்குமே பிறரிடம் அறியாதது இருந்ததை அறியாமல் உன் படைப்பிலிருந்து உன்னை எது ஒன்று இயக்குகிறதோ அது உன்னை எப்பொழுதும் காப்பாற்றும். அதுதான் உணர்வு, பசி உணர்வு. இதான் நீ பிறரிடமெல்லாம் எவ்வளோ கற்றுக்கிறிய, எல்லாத்தையும் மறந்துடுறிய. தவனை எடுத்துங்களேன், காதே கொய்யணும். நான் தவம் நடத்தினுவேன், காதே கொய்யணும். நானும் எத்தனையோ நடத்தினேன், அது எல்லாத்தையும் விட்டுட்டேன். என் உடம்பு சொல்லிச்சு, ஏய் வானா விட்டுடு, நான் உண்மையை நடத்து, புரியுதா? உண்மையில் நீ கலப்பாய். மனிதரை நீ ஏமாத்தாத, நீ உலகத்தில் எல்லாரையும் அப்பந்திடலாம், என்னை நீ ஏமாற்ற முடியாது என்று என்னுடைய உடல் சொன்னது. என்னிடம் நீ தெளிவுபடுவாய் ஒரு நாள், நீ அவஸ்தைப்படுவ நீ என்கிட்ட. அப்படியே உடம்புக்கிட்ட மன்னிப்பு கேட்ட, தப்பு பண்ணிட்டேன், எப்படி இதுக்கு மேலே இந்த தப்பு பண்ண மாட்டேன், புரியுதுங்களா? தெளிவான பாடம். இதை பார்த்துட்டு எத்தனை பேர் என்ன திங்க் பண்ண போகிறீங்கன்னு கூட எனக்கு தெரியல. எல்லாருக்கும் சொல்லிடுறேன், அடிபட்டு திருந்த நம்ம அனுபவத்தை சொல்கிறேன், உஷாராக இருங்க உங்கள் உடம்புக்கிட்ட. உலகத்தில் நீங்கள் எல்லாரையும் ஏமாற்றலாம், ஞானம் அடைந்துட்டேன்னு கிளாஸ் எடுக்கலாம், நானும் எடுத்து வந்தான். இதை உங்களுக்கு நீங்களே கொஞ்சம் கிளாஸ் எடுங்க. இப்படி ஒரு அறிவு காணல இல்லை இது வரல நீங்கள். அந்த அந்த அப்போ அறிவு என்பது நல்லதையும் செய்யும், கட்டை கெட்டதையும் செய்யும். உணர்வு என்பது நல்லதே செய்யும் எப்பொழுதும். அதனால தான் அறிவு டோட்டலாக தப்புன்னு சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா? அறிவு பின்னாடி கம்ப்ளீட்டாக போயிடக்கூடாது, புரியுதுங்களா? உணர்வு பின்னாடி போனோம். அறிவு வந்து அறிவு வச்சு தப்பாக சொல்லி விடலாம். நான் அகக்காட்சிகளை கண்டேன், பிரபஞ்சத்தை அப்படியே ஸ்கேன் பண்ணேன். நீ உண்மையாக ஸ்கேன் பண்ணியா? எனக்கு சொல்கிறத விட்டுட்டு உன் உடம்புக்கு சொல்லுவோம். உடம்பு என்ன உள்ளகிற உணர்வு, ஏய் சொன்னதெல்லாம் போதும் நிறுத்தணும். உடம்பு தலையை சொறிவாங்க. உடம்பு இந்த உடலில் இரண்டு இருக்கிறது. சுய அறிவுன்னு ஒன்று இருக்குது, வெளி அறிவுன்னு ஒன்று இருக்குது. இந்த மனம் என்பது சுய அறிவுலேயும் நிற்கும், வெளியே இருக்கிற அறிவிலையும் நிற்கும். வெளியே ஒரு அறிவு, அதை தேடி போனால் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் நீங்கள் சொல்லலாம், உங்களை கேட்கறதுக்கே ஆள் கிடையாது. ஆனால் சுய அறிவில் உலகத்தில் ஒருவரும் மிஸ்யூஸ் பண்ண முடியாது. அதுவே ஆதிநிலை, அதுதான் பசி. இந்த பிரபஞ்சத்தில் பசியும் உணவுமே பிரபஞ்சகம்னு என்ன சொல்கிறேன். அமைதியாக சிந்திக்கிறாங்க எல்லாரும், முடியலடா.
முடியலடா. ஏன் முடியல? அது இல்லாத என்னால் வாழ முடியாது. குழந்தைலேருந்து இன்னைக்கு வரல அதுதான் இருக்குது. நான் பிறந்ததுலேருந்து சோ பசியும் சோறும் சாப்பிடாம நான் வளர்ந்தேன்னா அது இல்லைன்னு சொல்லுவேன். ஆனால் அதுதான் என்னை வளர்த்தது. ஆனால் இவ்வளோ நாளாக அதை தெரில, யாருமே சொல்லிக் கொடுக்கலங்க. பரவாயில்ல, இந்த கலி உலகத்தில் இப்படி ஒரு உணர்வை இந்த வானமும் பூமியும் ஒருவருக்கு கொடுத்து நமக்கு போதிக்க வைக்குது. இப்போது அந்த உண்மையில் கலந்துடலாம். நாம் கலந்தாதான் நம்ம பிள்ளைகள் நல்லா வாழும். சிந்திக்கிறீங்கல்ல? இப்போ சிந்திக்கிறீங்கல்ல? உங்கள் பிள்ளைகளுக்கு உண்மையை சொல்லி கொடுத்துட்டு போங்கள். பசியும் உணவும் உன்னை நலமோடு வாழ வைக்கும் என்று. கண்டிப்பாக அந்த குழந்தைகள் நல்லா வாழும். தயவுசெய்து சொல்கிறேன், எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்னை ஏமாற்றிட்டாங்க. அவங்க ஒன்று சொல்லி கொடுத்தாங்க, அதை காப்பாற்றலை. லாஸ்ட்டில் அதில் உண்மையை உணர்ந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். பசியும் உணவும் காப்பாற்றும் உன்னை. என் பசங்களுக்கு நான் உண்மையை சொல்லிட்டேன். கண்டிப்பாக நல்லா வாழ்வார்கள். இந்த உண்மையை நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருங்க. பசியும் உணவும் உன்னை காப்பாற்றும்னு சொல்லி கொடுத்துருங்க. பிரபஞ்சகம் என்பது பசியும் உணவும் சொல்லி கொடுங்க. புரியுங்களா? கண்டிப்பாக வாழும். என் கருத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இதை உங்களுக்குள் ஆய்வெடுங்கள். ஆய்வெடுத்து அதை சிந்தித்து இது உண்மை அப்படி என்று தெரிந்தால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிவிடுங்கள். இல்லை, இது உண்மை இல்லை, பசியும் உணவையும் கடந்தது தான், வேற ஒன்று இருக்குது அப்படி என்றால் பசியும் உணவும் விட்டுவிட்டு நீங்கள் ஏதோ அதையும் கடந்ததற்கு அதையே உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிவிடுங்கள். நன்றி, மகிழ்ச்சி. பசி உணவு மகேந்திரன்.